நேர்கள் அனைவருக்கும் இஸ்ரேல் பலஸ்தீன் பற்றிய கதைப்பகுதி. எனது காசா திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொண்டது: ட்ரம்ப். அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தனது காசா திட்டத்தை ஏற்றுக்கொண்டது தொடர்பான ஹமாஸ் இயக்கத்தின் அறிக்கையை ட்ரூத் சோசியல் தளத்தில் தனது கணக்கில் வெளியிட்டுள்ளார். காசா மீதான போரை நிறுத்த, கைதிகளை பரிமாறிக்கொள்ள, உடனடி உதவி செய்ய, துறையின் ஆக்கிரமிப்பை நிராகரிக்க மற்றும் எங்கள் மக்களை அதிலிருந்து வெளியேற்ற மறுப்பதற்கு அரபு, இஸ்லாமிய, சர்வதேச மற்றும் அமெரிக்க ஜனாதிபதியின் முயற்சிகளை நாங்கள் பாராட்டுகிறோம். ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டத்தில் உள்ள பரிமாற்ற சூத்திரத்தின்படி மற்றும் பரிமாற்றத்துக்கான கள நிலைமைகளின்படி அனைத்து ஆக்கிரமிப்பு கைதிகளையும் உயிருடன் மற்றும் இறந்த நிலையில் விடுவிக்க ஒப்புதல் அளிக்கிறோம். மேலும் இது குறித்த விவரங்களை விவாதிக்க பேச்சுவார்த்தைகளில் மத்தியஸ்தர்கள் மூலம் உடனடியாக நுழைய தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீன தேசிய நல்லிணக்கத்தின் அடிப்படையில் மற்றும் அரபு மற்றும் இஸ்லாமிய ஆதரவின் அடிப்படையில் காசா பகுதியின் நிர்வாகத்தை பாலஸ்தீன சுயாதீன அமைப்புக்கு, அதாவது தொழில்நுட்ப வல்லுநர்கள் அமைப்புக்கு ஒப்படைப்பதற்கான ஒப்புதலை நாங்கள் புதுப்பிக்கிறோம். காசா பகுதியின் எதிர்காலம் மற்றும் பாலஸ்தீன மக்களின் உரிமைகள் தொடர்பான பிற பிரச்சினைகள் குறித்த ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டத்தில் குறிப்பிட்டுள்ளதை பொறுத்தவரை இது ஒரு விரிவான தேசிய நிலைப்பாட்டுடன் தொடர்புடையது என்றும் தொடர்புடைய சர்வதேச சட்டங்கள் மற்றும் முடிவுகளின் அடிப்படையில் விவாதிக்கப்படுகிறது. இது ஒரு விரிவான பாலஸ்தீன தேசிய கட்டமைப்பின் மூலம் விவாதிக்கப்படுகிறது என்றும் இந்த இயக்கம் அதன் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் பொறுப்புடன் அதன் ஒரு பகுதியாக இருக்கும் என்றும் நாங்கள் கூறுகிறோம். ட்ரம்பின் திட்டத்துக்கு எங்கள் பதில் காசா பகுதியிலுள்ள நமது மீள்தன்மை கொண்ட மக்கள் எதிர்கொள்ளும் ஆக்கிரமிப்பு மற்றும் இனப்படுகொலை போரை நிறுத்தவும், தேசிய பொறுப்பிலிருந்து விலகவும், நமது மக்களின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யவும், அவர்களின் உரிமைகள் மற்றும் உயர்ந்த நலன்களை உறுதி செய்யவும் இயக்கத்துடன் ஆழமான ஆலோசனைகள், பாலஸ்தீன படைகள் மற்றும் பிரிவுகளுடன் விரிவான ஆலோசனைகள் மற்றும் சகோதரர்களுடன் ஆலோசனைகள் நடத்திய பிறகு இந்த முடிவுக்கு வந்துள்ளோம் எனவும் ஹமாஸ் இயக்கத்தின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக இஸ்ரேல் பலஸ்தீன் பற்றிய கதைப்பகுதி உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.